அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
வைணவத்திலேயே ஆச்சாரியன் திருவடியை பற்றினால் ஆண்டவனின் திருவடியை பற்றலாம்.
ஸ்ரீமன்னாராயண
வலது திருக்கரம் கடிக அஸ்தம், இடது திருக்கரம் அபய அஸ்தம். அந்த கரம் அவருடைய பாதங்களை காட்டுகிறது. இதை பற்றி கொள், பரமபாத வாசல் உனக்கு திறக்கும்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம்.
பெரிய நம்பி என்கிற திருமலை நம்பிகள் இவருடைய சன்னிதானத்தை திருமலைக்கு செல்கின்ற பக்தர்கள் அனைவரும் தரிசிக்க வேண்டும். தெற்கு மாட வீதியில் பிரகாரமாக செல்கின்ற பொழுது இடதுபுறத்திலே அந்த திருமலை நம்பிகளுடைய சன்னதி இருக்கிறது. அந்த சன்னதியில் மூலவப் பெருமாளாக ஸ்ரீசைலபூர்ணர் பெரிய திருமலை நம்பி என்கிற திருமலை நம்பிகள் திருக்காட்சி பொழிந்தருளுகின்றார்.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஸ்ரீ சீனிவாச பரபிரம்மனே நமக. ஸ்ரீயை ஸ்ரீ பத்மாவத்யை நம. ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வைணவத்திலேயே ஆச்சாரியன் திருவடியை பற்றினால் ஆண்டவனின் திருவடியை பற்றலாம் என்பது பெரியோர்களுடைய திருவாக்கு. திருமலை திருப்பதி அகலகில்லேன் நிறையுமின்னு அலர்மேல் மங்கையுரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முடிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்னில்லார் அடியே உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன். ஸ்ரீ நம்மாழ்வார் அருளி செய்த அற்புதமான பாசுரம். அவன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்பது போல் திருமலையிலே மூலவப் பெருமாளை மிக அற்புதமாக நாம் தரிசிக்கலாம். கமல பீடம், அதன் மீது இரண்டு திருக்கால்கள். அந்த திருக்கால்களின் அழகு திவ்யமாக இருக்கிறது. காரணம், பிரம்ம கடிகின பாதமு என்கிறார் தாளப்பாக்கம் அன்னமாச்சாரிய சுவாமிகள். பிரம்மனே பிரம்ம கடிகின பாதமு, பிரம்மன் அதை அலம்பிய பாதங்கள். அப்படிப்பட்ட பாதங்கள் தான் அங்கே இருக்கின்றன. அதற்கு மேலே வருகின்ற போது ஒரு அற்புதமான பட்டா கத்தி, அந்த கத்தியை சாத்தி வைத்திருக்கிறார். ஆயிரம் ஆயிரம் கலசங்கள் ஏற்றி வருகின்ற அற்புதமான வைரம், வைடூரியம், ரத்னம் அனைத்தும் அவர் மீது சாட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய இரு கரங்களில் ஒன்று வலது திருக்கரம் கடிக அஸ்தம், இடது திருக்கரம் அபய அஸ்தம். அந்த கரம் அவருடைய பாதங்களை காட்டுகிறது. இதை பற்றி கொள், பரமபாத வாசல் உனக்கு திறக்கும் என்பதாக தோன்றுகின்றது. அற்புதமான நூற்றி எட்டு லக்ஷ்மி நாகாபரண மகரகண்டி மாலை, திருமகள் கௌஸ்துவமணியும் குடிகொண்டிருக்கும் மார்பு, முத்துக்களும் ரத்தினங்களும் திருச்செவியிலும் சுறாமீன் வடிவில் மரகத குண்டலங்கள், பச்சை கற்பூரத்தால் ஆன தாடை ஒரு பக்தன் நடித்தது. பச்சை கற்பூரத்தால் கண்களையே மறைக்கின்ற thirumal, அதன் மேலே சிரசு, சிரசின் மேலே வைர கிரீடம், சாலக்கிராமம், சாட்சாத் சாலக்கிராமம் தெய்வம், சுயம்பு தெய்வம், ஒன்பது அடி உயரம், ஆஜானுபாகுவாக நின்றருளி சேவை சாதித்தருளுகின்றார். அந்த மூலவ பெருமாளின் மிக அருகாமையில் இருக்கும் ஒரு படி, அதனை குலசேகரப்படி என்று சொல்வார். ஸ்ரீ குலசேகர ஆழ்வார் பாசுரங்களிலே செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம் வயரும் கிடந்து இயங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். வைணவ ஆலயங்களில் குலசேகரப்படி ஒன்று. அப்படி படியாய்க் கிடந்து பவளவாய் காண்பேனே என்பதனை நாம் சிந்திக்கின்ற பொழுது படிப்படியாக ஏழுமலையில் ஏறி அந்த படியாய் கிடந்து பவளவாய் காண்பேனே என்ற குலசேகரப்படிக்கு இப்புறமாக நின்று அப்புறத்தில் இருக்கும் தெய்வத்தை, அந்த அனந்த வடிவனை அற்புதமாக சேவிக்கிறோம்.
இந்த பெருமாளுக்கு எப்படி திருவாராதனம் அமைகின்றது, திருமஞ்சனம் நடைபெறுகிறது, மந்திர புஷ்ப கைங்கரியம் எப்படியெல்லாம் செய்கிறது, தோமால சேவா என்பார்கள், தோல் மாலை, காலையும் மாலை, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு முன் இதையெல்லாம் முதலில் ஆற்றி அருளிய ஒரு ஆச்சாரியன் ஸ்ரீசைலபூர்ணர் பெரிய நம்பி என்கிற திருமலை நம்பிகள். இவருடைய சன்னிதானத்தை திருமலைக்கு செல்கின்ற பக்தர்கள் அனைவரும் தரிசிக்க வேண்டும். தெற்கு மாட வீதியில் பிரகாரமாக செல்கின்ற பொழுது இடதுபுறத்திலே அந்த திருமலை நம்பிகளுடைய சன்னதி இருக்கிறது. அந்த சன்னதியில் மூலவப் பெருமாளாக ஸ்ரீசைலபூர்ணர் பெரிய திருமலை நம்பி என்கிற திருமலை நம்பிகள் திருக்காட்சி பொழிந்தருளுகின்றார். அவர் சின்முத்திரை தாங்கிய வடிவில் வலது திருக்கரம், அந்த திருக்கரத்திலேயே ஒரு பூக்கூடை மிக அற்புதமாக கவனிக்க வேண்டும். இதுதான் மந்திர புஷ்ப கைங்கரியத்திற்கான பூக்கூடை. அதன் பின் உற்சவ மூர்த்தியிலும் அப்படியே இருக்கிறார். மற்ற உற்சவ மூர்த்திகளும் உள்ளன. இவர்தான் முதல் ஆச்சாரியர். தோழப்பாச்சாரியர்கள் என்று சொல்பவர்களுக்கு ஆச்சாரியர் ஸ்ரீசைலபூர்ணர் பெரிய திருமலை நம்பி என்கிற திருமலை நம்பிகள். இந்த திருமலை நம்பிகள் மீது எப்படி அடியேனுக்கு ஒரு பக்தி பிறந்தது, எதனால் பிறந்தது, ஏன் பிறந்தது, இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டு பின்னர் அவருடைய சரித்திரத்திற்கு வருகின்றோம். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அடியேன் ஜெயா தொலைக்காட்சியில் பணிபுரிந்து கொண்டிருந்த நேரம், காலை ஆறு மணிக்கு அருள் நேரம் என்ற நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியின் போது ஒரு நாள் மாலை வேளை எனக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. ஈக்காடு தாங்கல் ஜெயா டிவியிலிருந்து நேராக புறப்பட்டு ஆழ்வார்பேட்டை டிடிகே சாலையில் இருக்கும் நாரதகனா சபா மாடியில் வயலின் வித்வான், வயலின் மாஸ்ட்ரோ குன்னக்குடி வைத்தியநாதன் மாமா அவர்களை சந்திக்கச் சென்றேன். சென்றதும் நான் பார்த்த காட்சி, அங்கே குன்னக்குடியார் அமர்ந்திருந்தார்.
என் உடன்பிறவா சகோதரி ஸ்ரீமதி கிருஷ்ணகுமாரி நரேந்திரன் அவர்கள் அமர்ந்திருந்தனர். ஸ்ரீமதி கிருஷ்ணகுமாரி நரேந்திரன் மிக அற்புதமான நடனமணி, நடன இயக்குநர்களும் கூட. அவர்களிடம் நடனம் கற்றுக்கொண்டவர்கள் எல்லோரும் இப்போது பலர் அயல் நாட்டில் இருக்கின்றனர். நான் சென்றதும் என்னை அன்பொழுக வரவேற்றார். வாருங்கள் அண்ணா என்று கூப்பிட்டார். இதில் ஒரு உறவு முறை என்னவென்றால், குன்னக்குடியார் அவர்களை நான் மாமா என்று அழைப்பது வழக்கம். அவர் என்னை அண்ணா என்று அழைப்பார். நீங்கள் வந்த வேலை நல்ல வேலை. இப்போ தான் நானும் உங்களுடைய உடன்பிறவா சகோதரியும் திருமலைக்கு சென்று பூஜை செய்துவிட்டு ஓர் நாட்டிய நாடகத்திற்கான தலைப்பு எழுதிவிட்டு இதோ இந்த ஃபைலில் கொண்டு வந்து அமர்ந்திருக்கிறோம். சரியாக நீங்கள் வந்தீர்கள். என்ன தலைப்பு தெரியுமா? ஸ்ரீ வெங்கடாத்திரி வைபவம். திருமலையை பற்றி ஒரு டான்ஸ் பேலே, அதாவது நாட்டிய நாடகம், இதை எழுதணும். அவர் இடைச்செருகலாக ஒரு கேள்வி கேட்டார். இதை யார் எழுதுறது அப்படி என்ற கேள்வி. அடியேன் சொன்னேன், இதை திருமலை நம்பிகளின் அருள் இருந்தால் அடியேன் எழுதுகிறேன் என்றேன். சபாஷ் என்று சந்தோஷப்பட்டார். ஒரு மாதத்திற்குள் அந்த நாட்டிய நாடகம் எழுதி முடித்து விட்டோம். அதற்கான பாடல்கள் அனைத்தையும் முதலிலேயே குன்னக்குடி மாமா அவர்கள் மிக அற்புதமாக அதன் சுரங்களுக்கேற்ப, ராகங்களுக்கேற்ப, வார்த்தைகளுக்கேற்ப நடன நாடகம் முதலிலே ஒளிப்பதிவு செய்துவிட்டார். ரெக்கார்டிங் முடிந்துவிட்டது. அதன் பின் நடன ஒத்திகை. இப்போ எப்போவுமே கச்சேரியில் பாடுறவங்க இருக்கும்போது சைடில் வாத்தியங்கள் இருக்கும். பல நடன நாட்டிய நாடகங்களுக்கும் அப்படி இருக்கும். இது அப்படி இல்லை, இது ட்ராக்கு ட்ராக்கு ஓடும். அந்த சிங்கில் அந்த ஆட வேண்டிய கண்மணிகள் ஆடுவாங்க. நூறு பேர் ஆடினாங்க. ஒரு ட்ராக்கு மி மிஸ் ஆனால் கூட போயிடும். ஒன்று அவங்களுடைய அபிநயம் மிஸ் ஆனால் ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த சிங்கில் போச்சு. இதை எல்லோரும் பாராட்டினார்கள். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மேடைகளிலே இது நடந்தது. இதன் முதல் அரங்கேற்றம் அமெரிக்காவில் பிட்ஸ்பர்க் என்ற நகரில் அரங்கேறமாகியது.
அதன் கதை என்ன நாட்டிய நாடகத்தை பற்றி என்பதை சுருக்கமாக சொல்கிறேன். கதை ஆரம்பித்து திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையானின் பெருமைகளை கூறிவிட்டு அடுத்ததாக ஸ்ரீசைல பூர்ண திருமலை நம்பிகளின் சரித்திரம், அது இடைவேளை வரை. அதன் பின் ஸ்ரீமத் அனந்தாழ்வான் அவரும் பல கைங்கரியங்களை செய்திருக்கிறார், அவருடைய சரித்திரம். இது இரண்டு தான். இது மிக அற்புதமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனை பார்த்த திருமலா குமார தோழப்பாச்சாரியார் ஒருவர் எனது அன்புக்கும் பண்புக்கும் மிக்க மரியாதை வைத்திருக்கும் ஒருவர். அவர் ஸ்ரீமான் டி கே சேஷாத்ரி அவர்கள், சீனியர் அட்வொகேட். அவருடைய துணைவியார் ஸ்ரீமதி இந்திரா சேஷாத்ரி அவர்கள். அந்த பெரியவர், அந்த அந்த மகாபுருஷர் அடியனை சந்தித்து, உங்களுக்கு எப்படி திருமலை நம்பிகளுடைய சரித்திரம் தெரியும் என்று கேட்டார். ஏனென்றால் இந்த திருமலா திருமலை குமார தாத்தாச்சாரியர் வழியில் வந்தவர் அந்த மகாபுருஷர். எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, எனக்கு தோணுச்சு அந்த நேரத்தில். அதனால் திருமலை நம்பிகளை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரியும், அதை வச்சு அதை பண்ணேன் அப்படின்னு அன்றிலிருந்து நானும் அவர்களுடைய குழுவில் ஒருவனாக மாறியது அந்த ஆச்சாரிய புருஷனின் அனுக்கிரகமே ஆகும். பிரமாதமாக போய்கிட்டு இருந்தது. அதனால் மிக மகிழ்ந்த அவர், அதாவது ஸ்ரீமான் டி கே சேஷாத்ரி சுவாமிகள் அவர்கள், திருப்பதியில், கீழ்த்திருப்பதியில் எனக்கு ஒரு பாராட்டு விழாவை செய்தார். அன்றைய டிடிடி தேவஸ்தான எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஸ்ரீமான் ரமணாச்சாரி அவர்கள் தலைமை தாங்க பல பெரியவர்கள் பாராட்டினார். அதற்காக நமது ஸ்ரீமான் டி கே சேஷாத்ரி அவர்கள் என்னுடைய குறிப்பேடுகளை அனைத்தையும் அச்சிட்டு அனைவருக்கும் வழங்கி என்னை மிக மிக பாராட்டினார்கள். திருமலையிலிருந்து பல பிரசாதங்கள் எனக்கு வழங்கப்பட்டன. அனைத்துமே ஆச்சாரியன் கிருபை. ஆச்சாரியன் கிருபை இல்லை என்றால் எந்த மனிதனும் ஆண்டவனின் பேரருளை பெற்றிட இயலாது. அதற்கு உதாரணமாகத்தான் அடியேனுடைய சம்பவம் நடந்தது. அன்றிலிருந்து ஜெயா தொலைக்காட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவம் தொடங்கும் நேரத்தில், அதாவது பத்து நாட்கள் பிரம்மோற்சவம், முதல் பகுதியில் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் ஸ்ரீசைல பூர்ணர் திருமலை நம்பிகள் சன்னதி, அதற்கு பின் அந்த பிரம்மோற்சவத்தில் ஆகாச கங்கையிலிருந்து கொண்டு வரப்படும் தீர்த்தம், யானை மீது அமர்ந்து கொண்டு தோழப்பாச்சாரியார்கள் வலம் வந்து உள்ளே செல்லுகின்ற வரை படம் பிடித்து ஒவ்வொரு ஆண்டும் புதிது புதிதாக அடியேன் ஒளிபரப்பு செய்வதை நான் ஒரு கைங்கரியமாக, ஸ்ரீசைல பூர்ண திருமலை நம்பிகள் அநேக கைங்கரியங்களை செய்திருக்கிறார். அடியனுடைய சிறிய கைங்கரியமாக இதை ஆற்றி வந்தது கூட அவன் அருள்தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.